வணக்கம், நான் உங்கள் மோகனா. மூன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை மலர் செய்திகள். கரை கடந்த காவியம் முப்பத்தி ரெண்டு, இரும்பு தயாரிப்பில் கை தேர்ந்த தமிழர்கள், பவளசங்கரி. இந்த பாருங்க, அவங்களுடைய முகத்தை காட்டுற பாருங்க. ஷாலினி பொற்போங்கோதையாக மாறும் ஒவ்வொரு நொடியும் அனைவரையும் ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே கொண்டு சென்று விடுகிறார். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அத்துணை நிகழ்வுகளையும் ஒரு அழகான காணொளி காட்சியாக கண்முன் விரித்து காட்டும் அவள் சாதாரண பெண்ணாக இருக்க வாய்ப்பே இல்லை என்பதில் ஐயமில்லை என்ற விவாதம் நடந்து கொண்டிருந்த வேளையில்தான் மீண்டும் அவள் அடுத்த ஆச்சரியத்திற்கு வித்திட்டாள். நான் ஏற்கனவே சொன்னது போல் செம்பவளம் இந்த இளம் வயதில் வணிகத்தில் எத்தனை நாட்டம் உள்ள பெண்ணாக வளர்ந்து வருவதில் பெரிய ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் எங்கள் பிள்ளைகள் பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஐந்து வயதில் ஐந்தாவது திங் ஐந்தாவது திங்களில் பள்ளியில் சேரும் பிள்ளை தன்னுடைய பதினோரு வயது வரை கல்வி கற்று பின்னர் பதினோரு ஆண்டுகள் சிறு வணிகத்தில் பொருள் கிடைக்கும் இடத்தில் கொள்முதல் செய்து பெரு வணிகர்களுக்கு விற்பனை செய்தும் அடுத்த பதினோரு ஆண்டுகளுக்கு உதவியாளராகவும் இன்னொரு பதினோரு ஆண்டுகளுக்கு கூட்டாளியாகவும் அடுத்த பதினோரு ஆண்டுகளுக்கு முதலாளியாகவும் பணிபுரியும் வழமை சாதாரணமா சாதாரணமாகவே உண்டு. தந்தையிடம் பொருள் எதிர்பாராது சிறு வயதில் தான் வணிகம் செய்து ஈட்டிய இன்பத்தை தான் வணிகம் தாயிடம் கொடுத்து உணவு உண்பது, தான் கொள்முதல் விலை என்ன, லாபத்தை லாபத்தை எவ்வளவு என்று வெளிப்படையாக சொல்வதும் பண்பு. லாபம் வந்து இவ்வளவு லாபம் வருதுன்னு சொல்லிட்டு அதை நம்ம வெளிப்படையாக சொல்லணுமா என்று உறுதியாக இருக்கும் இப்பண்புகளே பிள்ளைகளை உலகமெங்கும் சிறந்த வணிகர்களாக ஏற்றம் பெற உதவுகிறது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அந்த வகையில் பகுத்தறிவு சிந்தை மிக்க செம்பவளமும் ஆண் குழந்தைகளுக்கு நிகராக அப்படியே வளர்வதில் ஒரு தாயாக என்னால் பெருமை கொள்ள முடிகிறது. அவள் தந்தையும் அதற்கு எந்தவிதமான தடையும் சொல்வதில்லை என்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அவளுக்கு.
இனி அண்ணன் திரும்ப கிள கிளம்பும் வரை, அதாவது அண்ணன் திரும்ப கிளம்பும் வரை அன்பு தங்கையை கையில் பிடிக்க முடியாது. தன்னுடைய அன்பு சகோதரன் சென்ற முறை வந்து சென்றதிலிருந்து தற்போது வரை ஊருக்குள் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்லியே ஆக வேண்டும். அவளுக்கு அவர் எங்கு சென்றாலும் பின்னாலே நடந்து கொண்டு எதையாவது பேசிக்கொண்டே இருப்பாள். ஞானம் பெற ஆண் பெண் என்ற வேற்றுமைகள் இல்லை. மனித குலம் ஓய்வதற்கு மானுடர் விதை ஆமா விலை களி நின்று விடுபட எண்ணம் கொண்டு தவம் தவமியற்றி சித்தி பெறும் அனைவருமே புத்தர்கள் என்று அண்ணன் அடிக்கடி மொழியும் தத்துவங்களும் அவளை மிகவும் கவர்ந்து விடுவதோடு அவளை முற்போக்கு சிந்தையுடன் உற்சாகத்துடன் உலவச் செய்வது சத்தியம். சமீபத்தில் கொங்கு நாடு சென்று வந்தது பற்றி செல்ல குழந்தையாக கண்கள் மலர பேசிக் கொண்டிருந்ததையும் ரசித்து புன்னகையோடு கேட்டுக்கொண்டிருக்கும் அண்ணனையும் காண கண்கோடி வேண்டும் தெரியுமா? கொங்கு நாட்டு புகழ் செல்வதென்றாலே செம்பவளத்தின் கொண்டாட்டத்திற்கு குறைவில்லை. கோடுமணல் தொழில் நகரத்தில் சிறு குழந்தையின் ஆர்வத்துடன் குதூகலமாக சுற்றித் திரியும் இந்த பதின்ம பருவத்து கன்னிதான் வணிகம் தொடர்பான செயற்பாடுகள் என்று வரும்போது கைதேர்ந்த ஒரு மாசாத்துவன் போல மிக தெளிவாக வணிகம் பேசுவாள். தங்கையை நம்பி மிகப்பெரிய கொள்முதலை கூட செய்வதில் அண்ணனுக்கு எந்த தயக்கமும் இல்லை. இந்த முறை கொங்கு நாடு சென்றிருந்த போது அங்கு ஆர்வமாக அவள் சுற்றி சுற்றி வந்த இடம் இரும்பு தயாரிப்பு நடக்கும் தொழிற்சாலைதான். அந்த தொழில்நுட்பம் அவளை அதிகமாகவே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அண்ணன் வந்தால் அதை சொல்ல வேண்டும் என்று ஆர்வமாக காத்திருந்தாள். சின்ன குழந்தை என்று ஏதோ அதிசயமான ஒன்றை பார்த்துவிட்டு அதை யாரிடம் சொல்வது, எப்படி சொல்வது என்று தெரியாமல் தவிக்குமே, அப்படி ஒரு நிலையில் இருந்தாள் செம்பவளம். அண்ணனிடம் தான் கண்ட அந்த தொழில்நுட்ப செய்தியை ஆச்சரியமாக விவரித்துக் கொண்டிருந்தாள். வணிக வேளாண்மைக்கு மிக முக்கியமான ஒன்றான இரும்பு தயாரிப்பு மிகவும் ஆச்சரியப்பட செய்வது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எஃகு வளங்கள் நிறைந்திருக்கிறது. அதனை வெளிக்கொணர்வதற்கு பெரிய சிரமமோ அல்லது அதிக ஆற்றலோ தேவைப்படுவதில்லை. எளிதாக எடுக்கப்படும் எஃகு சிறிய துண்டுகளாக உடைக்கப்பட்டு அதன் மீது படிந்திருக்கும் மண்ணை கழுவி சுத்தம் செய்து அதை உடலில் இடுவார்கள். உலை என்றவுடன் அதை விலை உயர்ந்ததாகவோ நிரந்தரமான வடிவான கட்டமைப்பாகவோ எண்ணி விடாதீர்கள்.
நான்கு சுவர்களை பூச்சுடன் பெரிய செலவுகள் எலும்பின்றி இரண்டு பேர்கள் சேர்ந்து இரண்டொரு நாட்களில் உருவாக்கி அங்கு எஃகை சேர்த்து விடுகிறார்கள். முழு ஆட்டு தோலினால் உருவாக்கப்பட்ட இரண்டு துரத்திகள் ஒருவர் தரையில் குத்தி கொண்டு ஒவ்வொன்றையும் ஒரு கையில் எடுத்துக்கொண்டு சமமான சக்தி வாய்ந்த வெடிப்பு வரும் வகையில் வேகமாக மேலும் கீழும் அசைப்பார். தரையோடு உள்ள அந்த உலை அடியில் கரியினால் நிரப்பப்பட்டிருக்கும். பின்னர் எஃகு தண்ணீரால் நனைக்கப்பட்டு அதன் மேல் வைக்கப்படும். மீண்டும் கரியும் எஃகும் என்று தொடர்ந்து ஆட்டுத்தோல் துரத்தியுடன் என்று தொடர்ந்து இந்த செயல்பாடு நான்கு மணி நேரத்திற்கு தொடரும். பின் அந்த இரும்பை இடுக்கியால் வெளியே எடுத்து அதை கசடு போக சுத்தியால் கொண்டு அடித்து அதை கொல்லனிடம் ஒப்படைத்து விடுவார்கள். கொல்லர் இந்த இரும்பு கரி நிறைந்த கொப்பரையில் இட்டு அதே போன்ற இரண்டு ஆட்டுத்தோல் துருத்தியில் ஊதிவிட்டு பின் சுத்தியால் கொண்டு அடித்து பன்னெண்டு அங்குலம் நீளம் ஒன்றை அங்குலம் அகலத்திற்கு பட்டையாக உருவாக்கி விடுவார். இந்த இரும்பை மற்ற தயாரிப்புகளுக்கு பயன்படுத்துவார்கள். எளிதாக முறியடிக்கக்கூடிய தன்மையுடன் செந்நிறத்துடன் இந்த இரும்பு இருப்பதால் பெரும்பாலான நம் கொல்லர்கள் அதை பயனற்றது என்று ஒதுக்கவும் செய்கிறார்கள். ஆனால் இந்த போலியற்ற பொருள்தான் நம் நாட்டின் தனிப்பட தன்மையுடான எஃகை உருவாக்குகிறது. அதைவிட முக்கியம், உலகில் வேறு எங்கு எந்தவிதமான இரும்பும் கிடைக்கப் பெறுவதற்காக தெரியவில்லை. எங்கு உருவாக்கப்படும், எங்கு எகிப்திய கருங்கல் நினைவு சின்னங்களை பளபளப்பூட்ட பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இரும்பு தயாரிப்பும் கூட எஃகு தயாரிப்பே போன்ற மிக எளிமையாக இருக்கிறது. களிமண்ணும் நெல் உம்மியும் கலந்து அதை ஒரு சிறிய குவாலயம் போன்ற உலவையை உருவாக்கி அதனுள் இரும்பு துகள்களை கொட்டி அதன் கால் பகுதி அளவின் இடைக்கு உலர்ந்த சிறிய அளவில் வெட்டப்பட்ட இவைய இவங்க அதாவது இலவங்கப்பட்டை மரத்துண்டுகளுக்கு சீலின் இலைகளையும் சேர்த்து அதை மொத்தமாக மூடி விடுவார்கள். பின் அந்த உலையின் வாயு பகுதியை மண்ணால் மூடி மேலும் காற்று போகாதவாறு அதன் மீது களிமண்ணும் பூசிவிடுவார்கள். இதுபோன்று பல குவாலயங்களை உருவாக்கி கொண்டு அவைகளை மொத்தமாக குலைக்குள் போட்டு அதன் மீது கரியை நிரப்பி விடுவார்கள்.
பின் நெருப்பு மூட்டி அதை ஆட்டுத்தோல் துரத்தி மூலம் இரண்டு அல்லது மூன்று மணி நேரங்கள் ஊதுவார்கள். பின் அவை முழுமையாக குளிரும் வரை பொறுமையாக காத்திருப்பார்கள். அதன் பின் அந்த குவாலயங்களிலிருந்து இரும்பை பிரித்து எடுப்பார்கள். மேற்கொண்ட முறையின் மூலம் இரும்பின் உறுதித்தன்மையை குலைகின்ற தேவையற்ற கரிய மிலை மில் துகள்கள் நீக்கப்பட்டு உறுதியான நல்ல இரும்பு கிடைக்கின்றன என்று மிக சிறந்த செலவீட்டில் மிக எளிய முறையில் அதிக லாபம் அளிக்கக்கூடிய அருமையான இரும்பை உருவாக்கும் முறையை எட்டி கண்டறிந்தார்கள் என்றே தெரியவில்லை. வார்ப்பு இரும்பு செய்ய தனி நிப நிபுணத்துவம் வேண்டுமாம். ஆயிரத்தி முன்னூறு பாகை அளவீட்டில் சென்டிகிரேட் இரும்பை உருக்கி அதை வெப்ப நிலையில் நீண்ட நேரம் வைத்திருக்க வேண்டுமாம். இத்தகைய நிபுணத்துடன் தயாரிக்கப்படும் எஃகு வளர் வார்ப்பு இரும்பும் வேலை நாடுகளுக்கு மிகுதியாக ஏற்றுமதி செய்யப்படுவதால் அநியாய செலவாணி ஈட்டப்படுவதில் எத்தகைய பெருமை உள்ளது அல்லவா என்று இரும்பு தொழில்நுட்பத்தின் மகிமை பற்றி மீளா ஆச்சரியத்துடன் கண்கள் அகல அண்ணனுடன் பகிர்ந்து கொண்டு இன்புற்றாள் செம்பவளம். மூச்சு விடாமல் இத்தனை ஆர்வத்துடன் விவரமாக தெளிவாக பேசிக் கொண்டிருக்கும் தங்கையை பார்த்து பெருமை பிடிபடவில்லை அண்ணனுக்கு. இப்படிப்பட்ட பெண்தான் திருவிழா போன்ற ஊர்கூடும் நிகழ்வுகளில் சாதாரண மனிதர்களோடு மனிதராக கூடி கழித்திருப்பதில் முதல் ஆளாக இருப்பாள். அந்த கதையையும் அண்ணனிடம் சொல்ல விட்டு வைக்கவில்லை. அன்பு தங்கை செல்லிய செல்லியண்டியம்மன் திருவிழா என்பது அவளுக்கு எப்போதும் உற்சாகம் அளிக்கும் ஒரு நிகழ்வு. இந்த திருவிழா அவளுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் தொடர்ந்து வந்த ஒரு முக்கிய விழாவாகிவிட்டது. சமத்துவம் என்பது மனித நேயத்திற்கான ஒரு முக்கிய எடுத்துக்காட்டு. அதன் காரணமாகவே அவள் இந்த விழாவிற்கென்று தனி முக்கியத்துவம் கொடுப்பாள். அதனாலேயே தான் வாழ்வு போன நாட்டிலும் அந்த விழாவை விடாமல் தன்னுடன் எடுத்துச் சென்று மக்களுக்கு அறிமுகப்படுத்தினாள். அதற்கு செல்லியம்மனும் உறுதுணையாக இருந்தாள். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அவர்களுடைய எல்லை தக தகராறால் அடிக்கடி போர் மூண்டதால் நாட்டு மக்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். மக்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். அனைவரும் காவல் தெய்வமான செல்லியாண்டி அம்மனிடம் தங்களது குறைகளை சொல்லி வேண்டிய வேண்டியதால் அம்மன் ஒரு மூதாட்டியாக உருவெடுத்து மூவேந்தர்களையும் சந்தித்து ஒற்றுமையாக ஆட்சி புரியுமாறு அறிவுரை கூறினாள். பல இடங்களில் கோவில் அமைத்து மூவேந்தர்களும் காவல் தெய்வமாக வழிபட்டார்கள் என்பார்கள். இது வந்து தொடருங்க, தொடருவோன்னு போட்டிருக்காங்க. இரும்பு தயாரிப்பில் கைதேர்ந்த தமிழர்கள் கரைகடந்த காவியம் முப்பத்தி ரெண்டு படிச்சிருக்கிறேன், படித்து பாருங்க. இதோடு இந்த மாலை மலர் செய்தி முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோன மோகனா. Tata, bye bye, see you. நன்றி, வணக்கம்.